வள்ளியூர் சாமியார் பொத்தையில் ஸ்ரீ முத்துகிருஷ்ண சுவாமிகள் மிஷன் சார்பில் கிரிவல தேரோட்டம் நடைபெற்றது. வள்ளியூர் அருகே உள்ள சாமியார் பொத்தையில் பல ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீ முத்துகிருஷ்ண சுவாமி என்ற சித்தர் மரபை சார்ந்த ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் 100 ஆண்டுகளுக்கும் மேலாக அந்த பகுதியில் தனது சித்த வலிமையால் மக்களுக்கு ஏராளமான நன்மைகளை செய்துள்ளதாக கூறப்படுகிறது. எனவே பிற்காலத்தில் அவரது புகழை போற்றும் விதத்தில் அவரது வழித்தோன்றல்கள் ஸ்ரீ முத்துகிருஷ்ண சுவாமிகள் மிஷன் என்ற அமைப்பை ஏற்படுத்தி அந்த பகுதியில் ஏராளமான ஆன்மீக பணிகளையும் சமூக சேவைகளையும் செய்து வருகின்றனர். அதன் ஒரு அங்கமாக ஆண்டுதோறும் கிரிவல தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த அமைப்பின் சார்பில் 2007ஆம் ஆண்டு முதல் முறையாக தேர் உருவாக்கப்பட்டு அது வள்ளியூர் முருகன் கோவிலில் இருந்து ஸ்ரீபுரம் என்ற மிஷன் அலுவலகம் வரை தேரோட்டம் நடைபெற்றது. அதன் பிறகு சாமியார் பொத்தையில் தேரோடும் வீதிகள் உருவாக்கப்பட்டு கிரிவல பாதையிலே கடந்த 17 வருடங்களாக தேரோட்டம் நடைபெற்று வருகின்றது. 111வது குரு பூஜையை முன்னிட்டு அன்னை வித்தம்மா அவர்கள் தலைமையில் இந்த தேரோட்டமானது நடைபெற்றது. இதில் வள்ளியூர் சுற்று வட்டாரத்தில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அது மட்டுமின்றி பரதநாட்டியம், காவடியாட்டம் போன்ற கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது.
மகேஸ்வரி ரூபன் கஜமுக ரூபன் ஷண்முக ரூபன் வேதஸ்வரூபன் கும்பமுனியை வணங்கிடுவோம்.
காமேஸ்வர விலாசினி காமேஸ்வர தபசித்தி காமேஸ்வர மனப்பிரியா காமேஸ்வர பிராணநாதா காமேஸ்வர விமோகினி காமேஸ்வர பிரம்ம வித்யா காமேஸ்வர கிரகேஸ்வரி காமேஸ்வர காலாதகரி காமேஸ்வர மகேஸ்வரி காமேஸ்வரி காமகோடி நிலையா காங்கிதாத்ததா லக்காரிணி லப்த ரூபா லப்ததி லப்த வாஞ்சிதா லப்த பாப மனோதூரா லப்த அங்கார துர்க்கமா லப்த சக்தி லப்த தேகா லப்த ஈஸ்வரிய சமுன்னதி லப்த விருத்தி லப்த லீலா லப்த யௌவனசாலினி.